இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இவ்வளவு நாள் நான் பொங்கல் வச்சிருக்கிறேன் ஆனா ஒரு நாள் கூட சென்னையில சிட்டியில வச்சது கிடையாது எப்பயுமே கிராமத்துலதான் வச்சிருக்கிறோம் நான் இருந்தே என்னுடைய கிராமம் சொந்த ஊர்ல செய்யார் பக்கத்துல மேலப்பட்டு தான் பொங்கல் வச்சிருக்கிறேன் திருமணம் ஆனப்பனும் பின்பு திண்டிவனத்திலும் தைலாவரத்துல தான் பொங்கல் வச்சிருக்கேன் நான் சென்னையில பொங்கல் வச்சதே கிடையாது கிராமத்துல பாத்தீங்கன்னா முதல் நாள் அந்த மார்கழி மாசம் எல்லாருமே வந்திருப்பீங்க கிராமத்துல இருந்தே நம்ம எல்லாரும் வந்திருக்கோம் இல்லை நீங்களும் எல்லாரும் அங்கே தான் வந்திருப்போம் அத மார்கழி கடைசி நாள் போது பெரியவங்க எல்லாம் காடை விளக்கு பிடிச்சிட்டு ஒரு ஆண்டாள் பாசரம் பாடிட்டு ஒரு பெருமாள் பாட்டு பாடிக்கிட்டு தெருவில் நடந்து வருவாங்க இருட்டில் காலையில அஞ்சு மணிக்கெலாம் வருவாங்க அது முடியுன பஜனை ஆமா பஜனை எல்லாம் பாடிட்டு வருவாங்க முடிச்சோனே பாத்த எல்லாமே எல்லா ஊர்லயும் தான் எல்லா ஊர்லயும் பஜனை பாட்டு பெரியவங்க தான் வருவாங்க வயசானவங்க எல்லாம் அந்த டம டம் அடிச்சுட்டு இருக்கோங்க அது போகியா தான் அடிப்பாங்க மறுநாளும் அடிச்சிட்டு இருப்பாங்க அது காலையில வாசல்ல பெரிய பெரிய கோலம் இப்ப மாதிரி கலர் கோலம் எல்லாம் போட மாட்டோம் வெள்ள கலர் தான் கோலம் போட்டு நடுவில் ஒரு சாணி மொத்த பிடிச்சாலும் ஒரு பூசணி பூ வச்சாதான் கோலம் முடிஞ்சுது அது காலையில பெருசு பெருசா போடுவோம் எல்லாரும் முதல் நாள் இரவே கூட போட்டுருவோம் போட்டுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க ஏன்னா ஆனா அந்த சமயம் வீடு அப்படி ஜகஜோதியா இருக்கும் மூட்டை மூட்டையா அரிசி ஏன்னா அறுவடை முடிஞ்சிருக்கிறோம் எங்க பாட்டி தாத்தா வீட்டுல பாத்தீங்கன்னா அப்படியே பெரிய பெரிய இதுல வச்சிருப்பாங்க கலன்ல எல்லாம் அரிசி போட்டு வச்சிருப்பாங்க அந்த புது அரிசியை போட்டு பொங்கல் முற்றம் சொல்லுவாங்க இல்லைன்னா புழக்கடையில சொல்லுவாங்க ஏதாவது ஒரு இடத்துல பள்ளம் எடுத்து பெரிய பெரிய பானை வச்சு அதுல கீழே வரட்டியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு கற்பூரம் காமிச்சுட்டு பெரியப்பாவோ அண்ணனோ யாராவது பொங்க பானை ஏத்துவாங்க அப்புறமா ஏத்திட்டு அது கொழைய குழைய அது விற்கும் அதை வச்சு பொங்கி முடிஞ்ச உடனே பொங்கலோ பொங்கலோ பொங்கலும் கிராமம் முழுக்க கேட்கும் கிராமத்துல ஐம்பது வீடுனா ஐம்பது வீட்டுல இருந்தும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கேட்டுனே இருக்கும் இந்த வீட்டுல கேட்கும் அப்புறம் அங்க மாமா வீட்டுல கேக்குது அங்க பங்காளி வீட்டுல கேக்குது அது சொல்லினே இருப்பாங்க பொங்கலோ பொங்கலோ பொங்கலோன்னு ஒரு நாள் முழுக்க கேக்கும் ஏன்னா அப்ப டிவிலாம் டிவி எல்லாம் கிடையாது தொலைக்காட்சி எல்லாம் எல்லாருமே வைக்க மாட்டாங்க மதியானம் முழுக்க வச்சுன்னு இருப்பாங்க அப்படிதான் பொங்கல் கொண்டேன்னு எனக்கு பழக்கம் அப்படிதான் இப்பயும் கொண்டாடிட்டு இருக்கிறோம் தான் என்ன நல்ல நேரமோ அதை பார்த்து எல்லாம் வச்சுட்டு பொங்கல் எல்லாம் சுட சுட அந்த பொங்கு சாதத்துல நம்ம தோட்டத்துல விளைஞ்ச மொச்ச கொட்டை கத்திரிக்காய் முருங்காய் இதெல்லாம் போட்டு ஒரு வாழைக்காய் எல்லாம் போடுவாங்க போட்டு சுட சுட பெசிஞ்சு அது குழஞ்சி போயிருக்கும் அந்த சாதம் அப்படியே கைய வைக்க முடியாது இலையில போட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அதோ வாழலாம் இல்ல சம்டைம்ஸ் அந்த மந்தாரையெல்லாம் தச்சு வச்சிருவாங்க அந்த குச்சி ஈர்க்குச்சி வச்சு தச்சு அதை போட்டுவாங்க கொஞ்சம் பேர் வாழ சாப்பிடுவாங்க மிச்ச பேர் சாப்பிடுவாங்க அதில் தாமரை கூட பறிச்சுன்னு வருவாங்க பறிச்சு போட்டு கழுவி சோட கொதிக்க சாதம் கையாக வைக்க முடியாது ஆனாலும் அந்த சுட சுட சாத்துல குழம்ப போட்டு சாப்பிட்றது ஒரு தனி சுவை இன்னி வரைக்கும் நான் அந்த பொங்கல் சாதம் சோறு தான் எனக்கு பிடிக்கும் நாங்களாம் அதான் சாப்பிடுவோம் அந்த மாதிரி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் இன்னைக்கு வந்து கோயம்பேட்ல பொங்கல் அப்படின்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் ஏன்னா ஒரு சிட்டிக்குள்ள வணிக வளாகம் சொல்றதோட ஒரு விவசாய வளாகம் தான் நான் பாக்குறேன் கோயம்பேடு விவசாய வளாகம் தான் இது விவசாய பெருமக்கள் அவர்களுடைய சாமா ஊர் முழுக்க சென்னை பக்கத்துல புறநகர்ல அதையும் தாண்டி கிராமங்கள்ல இருந்து காய்கறிகள் பழம் பூ மல்லிப்பூல இருந்து டிசம்பர் பூலருந்து மறு தவணம் எத்தனை பூ வருது எத்தனை பழம் வருது வாழ்ப்பழம் வருது எல்லா பழமும் வருது அதே சமயம் காய்கறிகள் எல்லா காயும் இங்கதான் இங்கதான் வந்து வாங்கிட்டு போகணும்னு நினைப்போம் இங்கதான் எல்லாருமே ஆள் அனுப்புவாங்க இங்கதான் நல்லா கிடைக்கும் அப்படின்னுட்டு ஊருக்குலாங்க போகும்போது கூட கோயம்பேட்டுல இருந்து பூ வாங்கினான்னு சொல்லுவாங்க ஏன்னா ஏன்னா எல்லா வித பூவும் இங்க கிடைக்கும் நான் கிராமத்துக்கு போகும்போது ஏன்னா ஊர்ல கூட ஒரு சில பூ கிடைக்கும் இங்க எல்லா பூ கிடைக்கும்னு வாங்கிட்டு போவோம் நாங்க அரளிலந்து ரொம்ப நல்லா கிடைக்கும் அதனால இது ஒரு விவசாய வளாகம் தான் வந்து பொங்கல் வைக்கணும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது தான் நான் சொன்னேன் நானும் வரேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா தான் கிராமத்துக்கும் நகரத்துக்குமான தொடர்பு உடைய ஒரே பகுதி இங்க கோயம்பேடு இந்த வணிக விவசாய வளாகம் இங்க இவ்வளவு பெரிய வியாபார சங்கங்கள்லாம் மிக பரமையான வியாபார சங்கம்லாம் ரொம்ப அருமையாக இங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இங்க வந்து பொங்கல் வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெண்கள் எல்லாம் இங்க வச்சாங்க எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்ன ஒரு ஒரு பொங்கலும் என்ன நினைச்சுக்கிறோம் இந்த பொங்கல் நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும் கடன் இருக்க கூடாது நம்ம பசங்க கல்யாணம் நடக்கணும் படிப்பு நல்லா வரணும் இதான் நம்ம வேண்டிதல் நம்மளோட வேண்டுதல் என்ன நம்ம பசங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம எப்படி நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கிறோமோ இந்த வளாகத்துல வரக்கூடிய விவசாய குடும்பங்களுக்காகவும் இந்த பொங்கல் நம்ம வேண்டிக்கணும் ஏன்னா எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு நிறைய புயல் வெள்ளம் காத்து இதெல்லாம் நடக்கும்பொழுது விவசாய பெருமக்கள் பெருமக்கள் தான் அவங்கள நம்ம சொல்லணும் அவங்க போய் சேத்துல இறங்குனாதான் நம்ம போய் சேத்துல கை வைக்கிறோம் அப்படிப்பட்ட பெருமக்களுடைய குடும்பங்களும் நல்லா இருக்கணும் அவர்கள் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் இங்க இருக்க கோயம்பேடு மக்கள் வியாபாரிகள் அவங்களுடைய தொழிலாளர்கள் எல்லாருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் நம் குடும்பங்களில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் பொங்கி பொழிய வேண்டும் வாழ்வாங்க வாழ வேண்டும் பொங்கல் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்